மத்தேயு இருபத்தி ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம். அவர் இப்படி பேசுகையில் பன்னிருவரில் ஒருவனாகிய யூதாஸ் வந்தான். அவனோட கூட பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும் அனுப்பின திரளான ஜனங்கள் பட்டயங்களையும் தடிகளையும் பிடித்து கொண்டு வந்தார்கள். அவரை காட்டிக் கொடுக்கிறவன், நான் எவனை முத்தம் செய்வனோ அவன்தான், அவனை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அவர்களுக்கு அடையாளம் சொல்லியிருந்தான். உடனே அவன் Jesus வினிடத்தில் வந்து, ரபி வாழ்க என்று சொல்லி அவரை முத்தம் செய்தான். Jesus அவனை நோக்கி, சிநேகிதனே, என்னத்திற்காக வந்திருக்கிறாய் என்றார். இப்ப யூதாஸ் வந்து காட்டி கொடுப்பான் அப்படின்னு Jesus வுக்கு நன்றாக தெரியும். தான் காட்டி கொடுக்கப்பட வேண்டும், அது வேத வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அது ஒரு ஒரு பக்கம், அதை ஏற்றுக்கொண்டார். தனக்கு துரோகம் செய்யப்பட வேண்டும், யாரோ ஒருவர் தனக்கு துரோகம் செய்ய வேண்டும், அது எழுதப்பட்டிருக்கிறது, அதை ஏற்றுக்கொண்டார். ஆனா துரோகம் செய்கிறவர் யாரு? ஏதோ ஒரு வெளியாள் இல்லை, தன்னுடைய பணப்பையையே நம்பி கொடுத்த நபர். பனிரெண்டு அப்போஸ்தலர்ல ஒரு அப்போஸ்தலராக நியமிக்கப்பட்ட நபர். யார் வந்து பிரசங்கம் பண்றதுக்கு அனுப்பப்பட்டாரோ, யார் ஞானசானம் கொடுப்பதற்கு பயன்படுத்தப்பட்டாரோ, யார் பிசாசுகளை துரத்துறதுக்கு, வியாதியை சுகமாக்குறதுக்கு Jesus வால் அனுப்பப்பட்டாரோ அந்த நபர். அப்ப அதுதான் கொஞ்சம் கஷ்டம். அது வந்து அது வேற முதல்ல தெரிஞ்சிருக்கு பாருங்க. திடீர்னு விஷயங்கள் முதல்ல தெரிகிறது கொஞ்சம் கஷ்டம். சில விஷயங்கள் திடீர்னு நடந்ததுன்னா அது ஒரு அதிர்ச்சியா இருக்கும், அதோட முடிஞ்சு போயிடும். முதல்ல தெரிஞ்சு போயிருது. உங்களில் ஒருவன் பிசாசா இருக்கிறான்னு சொல்றாரு. எப்ப யோவான் ஆறாம் அதிகாரத்திலே சொல்லிடுறாரு, பன்னிரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க, மற்றவங்கெல்லாம் போயிட்டாங்க, நீங்களும் போய்விட மனதா இருக்கிறீர்களோன்னும் போது உங்களிலும் ஒருவன் பிசாசா இருக்கிறான்னு சொல்றாரு. அப்பவே அப்பவே சொல்றாரு, உங்களில் ஒருவன் காட்டி கொடுப்பான். அவருக்கு முதல்ல தெரிஞ்சு போச்சு. இந்த இன்னர் சர்க்கிள்ல, இந்த உள்வட்டத்துல, அந்த பனிரெண்டு அப்போஸ்தலர்கள்ல ஒருத்தன் காட்டி கொடுப்பான். அது அவருக்கு ஒரு பெரிய நிச்சயமா அது உறுத்திக்கிட்டே தான் இருக்கும். ஒரு ஒரு எதிர்மறையான விஷயம் திடீர்னு நடந்துருச்சுன்னா நமக்கு அது நமக்கு அதிர்ச்சி, அதோட போயிடும். முதல்ல தெரிஞ்சு போச்சுன்னா வந்து உனக்கு இது நடக்க போகுது, இது நடக்க போகுது, இது நடக்க போகுது அப்படின்னு முதல்ல தெரிஞ்சா கொஞ்சம் அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அது ஒரு படபடப்பா இருக்கும், அது ஒரு குத்திக்கிட்டே இருக்கும்.
ஆண்டவர் எப்படி அதை கையாண்டார், எப்படி எதிர்கொண்டார் பாருங்க. என்னை காட்டி கொடுக்கிறவன் இதோ வந்து விட்டான், எழுந்திருங்கள் போவோம்னாரு. அது எப்படி வந்திருக்காங்கன்னா, எல்லாரும் கத்தி தடியெல்லாம் எடுத்துக்கிட்டு பெரிய கூட்டம் வந்திருக்கு. அந்த கூட்டத்தை கூட்டிட்டு வர்றது யாருன்னா யூதாஸ் தான். ஏன்னா அவன் கம்யூனியன் எடுத்திருக்கிறான், அது வரைக்கும் கம்யூனியன் எடுத்திருக்கிறான். சில வருஷம் வசனங்களுக்கு முன்னால பாருங்க, அந்த பஸ்கா பண்டிகையில ஆண்டவரோட கூட அந்த அது பஸ்க் அது பஸ்கா மட்டுமல்ல, அதான் முதல் ராப்போஜனம், முதல் பரிசுத்த நற்கருணை ஆராதனை அல்லது ராப் திருவிருந்து ஆராதனை. அதான் அதுல பங்கெடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா சில மணி நேரம் கழிச்சு ஒரு பெரிய கூட்டம் கையில கத்தியோட வராங்க, கையில தடியோட வராங்க. கூட்டிட்டு வந்துட்டு அதை கோவப்பட்டுட்டான், இல்லை அந்த பஸ்காவுக்கே அவன் வராமல் போயிட்டான், இயேசுநாதருடைய கொள்கையில எனக்கு உடன்பாடு இல்லை, அவர் வந்து ப பண விஷயத்துல பணத்தை பத்தி அவர் கவலைப்படலை, இவ்வளவு கூட்டம் சேருது, இவ்வளவு அற்புதம் நடக்குது, பணத்தை சம்பாதிக்கணும், தான் சம்பாதிக்கணும், கூட இருக்க சீஷர்களுக்கு கொஞ்சம் பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு அவர் நினைக்கல, அதனால அவரை விட்டு நான் விலகுறேன்னு விலகி இருந்தா கூட பரவாயில்ல. சிலர் சொல்றாங்க, இல்லை ஒரு அரசியல் புரட்சியாளன், ஆண்டவர் அரசியல் புரட்சி பண்ணலை, ஏமாந்து தான் காட்டி கொடுத்தான்னு சொல்றாங்க. அப்படின்னா கூட நான் வந்து அரசியல் புரட்சி பண்ணி இஸ்ரவேல் நாட்டுக்கு விடுதலை வாங்கி கொடுப்பீர்னு நான் நம்பினேன், ஒரு ராஜினாமா கடிதம் எழுதிட்டு போயிருந்திருக்கலாமே. என்னுடைய வழி அரசியல் புரட்சிக்காக தான் நான் உங்க கூட சேர்ந்தேன், நீங்க அதை பண்ற மாதிரி தெரியல, அதனால நான் விலகுறேன், நான் பண்ணிக்கிறேன் அரசியல் புரட்சி நான் பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்படிப்பட்ட புரட்சியாளர்கள் இருந்தாங்க. செலோத்தே, ஜலட்ஸ் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க ஆங்கிலத்தில். அப்படி ஒரு கூட்டம் இருந்துச்சு அரசியல் புரட்சி பண்ணி. ஏன்னா அந்நியருடைய ஆட்சியில் இருந்துச்சு நாடு, அந்நியருடைய ஆட்சியிலிருந்து நாட்டை மீட்கணும் அப்படின்னு ஒரு புரட்சி கூட்டம் இருந்துச்சு. அந்த கூட்டத்தில் இருந்தவன் தான் யூதாஸ் காரியோத்து. அவன் அப்படியும் சொல்லிட்டு போயிருக்கலாம், சொல்லாம கில்லாம கூட போயிருந்திருக்கலாம், ஆண்டவர் அவனை விட்டு பின்வாங்கி போயிருக்கலாம். ஆனா கடைசி வரை கூட இருந்து நடிச்சு, பஸ்காவில கூட இருந்து நடிச்சு, திருவிருந்து ஆராதனையில கூட இருந்து நடிச்சு, திடீர்னு பாருங்க ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டிட்டு வரான், கத்தியோட வராங்க. அப்பவும் கூட வந்து என்ன சொல்றான், நேரடியா காட்டி கொடுக்கல, வந்து என்னன்னா ரபி வாழ்க அப்படின்னு சொல்றான். வாழ்த்துறான் ஆண்டவரை, வாழ்த்தி அவரை முத்தம் செய்யறான். இன்னொரு சுவிசேஷத்துல அவர் சொல்றாரு, முத்தத்தினாலாயா நீ காட்டி கொடுக்குற, காட்டி கொடுக்கறதுக்கு எத்தனையோ வழி இருக்கு, எத்தனையோ வழி இருக்கு, இதான் இந்த இவர் தான் அப்படின்னு தூரத்துல இருந்து கூட காட்டலாம், அதோ இருக்கிறாரு அவர் தான் அப்படின்னு. ஏன்னா இயேசுநாதர் நிச்சயமா அவர் வித்தியாசமாக தான் இருந்திருப்பார், அது சந்தேகமே இல்லை.
ஏன்னா அவர் வந்து தேவனுடைய மகிமை, முழுக்க முழுக்க மனிதனா இருந்தாலும் கூட தேவனுடைய மகிமை, கிருபை, ஞானம், முகம் நிச்சயமா முகத்துல ஒரு தேஜஸ் அப்படின்னுவாங்க உலக பிரகாரமா. முகத்துல ஒரு ஒரு ஒளி, ஒரு பிரகாசம் Bible ல இருக்கல. ஞானம் வந்து முகத்தை பிரகாசிக்க பண்ணும் ஒரு பிரகாசம். முகத்துல மூர்க்கம் இருக்காது. ஞானம் வந்துச்சுன்னா முகத்துல ஒரு கடினத்தன்மை இருக்காது. முகம் வந்து அப்படி ஒரு பிரகாசமா இருக்கும். அதே நேரத்துல முகம் தைரியமா இருக்கும். கார பாறையை போல உறுதியா தைரியமாவும் இருக்கும். பயமும் இருக்காது, உறுதி இருக்கும். அதே நேரத்துல ஒரு ஒரு மென்மையாகவும் இருக்கும். அது ரொம்ப சுலபமா அவருடைய முகத்தை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் இவர் தான் அப்படின்னு. தூரத்திலிருந்தே சொல்லியிருக்கலாமே இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். வேற ஏதாவது ஒரு விதத்துல வேற ஒரு அடையாளம் சொல்லியிருக்கலாம் அவரை காட்டி கொடுப்பதற்கு. முத்தம் செய்தான். அதான் நூறு சுவிசேஷத்துல சொல்றாரு, முத்தத்தினாலாயா நீ காட்டி கொடுக்கிறாய் அப்படின்றாரு. இவ்வளவு நடிப்பு, இவ்வளவு மாய்மாலம், இவ்வளவு பச்சை துரோகம்னு வாங்க, அந்த மாதிரி பச்சை துரோகம். அப்போ கூட அவனை என்ன சொல்றாரு ஐம்பதாம் வசனத்துல, இயேசு அவனை நோக்கி சிநேகிதனே. அவர் அவனை அப்போ கூட சிநேகிதனே அப்படின்னு தான் சொல்றாரு. அவனை வந்து துரோகி அப்படின்னு சொல்லல. இல்ல அமைதியாவது இருந்திருக்கலாம். இப்படி முதுகுல குத்திட்டானே, காலை வாரிட்டானேன்னு அமைதியாவது இருந்திருக்கலாம். அமைதியாகவும் இருக்கல அவரு. அவனை வந்து சிநேகிதனே அப்படின்னு தான் சொன்னார். ஏன்னா அவர் சொல்றாரு, யோவான் பதினைந்தாம் அதிகாரத்துல அவர் சொல்றார், நான் உங்களை சிநேகிதன் என்று தான் அழைக்கிறேன். யோவான் பதினைந்து பதினைந்துல, இனி நான் உங்களை ஊழியக்காரர் என்று சொல்கிறதில்லை, ஊழியக்காரன் தன் எஜமான் செய்கிறதை அறிய மாட்டான். நான் உங்களை சிநேகிதர் என்றேன், ஏனெனில் என் பிதாவினிடத்தில் நான் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் உங்களுக்கு அறிவித்தேன். இப்ப இதன்படிதான் அவனை சிநேகிதன் என்றார். அவனை ஒரு நண்பனாகத்தான் இயேசு பார்த்தார். தான் பிதாவினிடத்தில் கேள்விப்பட்ட எல்லாவற்றையும் யூதாஸ் காரியத்துக்கு சொல்லியிருந்தார். ஆனா ஒரு முப்பது காசுக்காக, முப்பது வெள்ளி காசுக்காக அது ஒரு பெரிய தொகை கிடையாது. அது ஒரு பெரிய, ஏன்னா அவனும் ஒரு புரட்சி கூட்டத்தில் இருந்தான். அந்த முப்பது காசை வச்சு ஒரு அந்நியரை அடக்கம் பண்ணக்கூடிய ஒரு நிலத்தை தான் வாங்கினாங்க. ஒரு எங்கேயோ நகரத்துக்கு புறம்பே, அந்நியர் என்றால் வழிப்போக்கர்கள், அந்த ஊரை சாராதவர்கள், அந்த நாட்டை சாராதவர்கள், வரும்போது போகும்போது இறந்துட்டா நம்ம வந்து ஒரு அநாத பிணம்னு சொல்கிறோமா, அந்த மாதிரி அநாத பிணங்களை அடக்கம் பண்ணுறதுக்கு ஊருக்கு வெளியில் ஒரு இடம் வாங்குற அளவுக்கு தான் அது பணம். ரொம்ப ஒன்றும் அவன் ஒரு புரட்சியாளன், அதை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய புரட்சி பண்ணுறதுக்கு ஒரு படி பெரிய படை திரட்டுவதற்கான பெரிய தொகை இல்லை, சின்ன தொகை தான்.
அது அவனை துரோகம் செய்ய வைத்து விட்டது. ஆனாலும் அவனை கடைசியில கூட சிநேகிதனே அப்படின்னு தான் ஆண்டவர் கூப்பிட்டார். துரோகம் அவருடைய சுபாவத்தை மாற்றலை. மாய்மாலம், அடுத்தவனுடைய மாய்மாலம், அடுத்தவனுடைய நடிப்பு ஆண்டவருடைய சுபாவத்தை மாத்தலை. அதுதான் அவர் வந்து அவருடைய சுபாவத்துல அவர் நிலைத்து இருந்தார். அதுதான் இயேசு கிறிஸ்து நமக்கு காண்பிக்கிற ஒரு முன்மாதிரி. நாம் வந்து நாம் சொல்லுவோம், நான் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. ஒருத்தர் நம்மகிட்ட கோபமா பேசினா நம்ம திரும்ப கோபமா பேசுவோம். ஒருத்தர் மரியாதை இல்லாம பேசினா நம்மளும் மரியாதை இல்லாம பேசுவோம். ஒருத்தர் மரியாதையோட பேசினா நாமளும் மரியாதையோட பேசுவோம். அது ஒரு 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 கண்ணாடி மாதிரி தான் மனிதன். ஆனா இவரு அவன் வந்து உச்சகட்டத்துக்கு போயிட்டான். பிறவாதிருந்தால் நலமா இருக்கும், பிசாசு உள்ள போயிட்டான். அந்த ஒரு எதிர்மறையின் உச்சகட்டம். இவர் வந்து அப்படியே தான் இருந்தார், அவர் மாறல. அந்த யூதாசோ அவர் பார்த்த பார்வை அது மாறவே இல்லை. சிநேகிதனே, அவனை கடைசி வரைக்கும் சிநேகிதனா தான் பார்த்தார். முதல்ல இருந்தே தெரியும் அவன் காட்டி கொடுக்க போறான்னு. அது வந்து ஒரு சாதாரண அந்த பக்குவம், அந்த முதிர்ச்சி, அது அது மிகப்பெரியது. அதை நோக்கி நாம் போகணும், அதுக்காக ஜெபிக்கணும், அதை நோக்கி நாம் வளரணும், அந்த பக்குவத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லணும். அதுதான் நம்மை கிறிஸ்துவை போல மாற்றம். ஒரு செத்தவனை கூட உயிரோடு எழுப்பிடலாம், பெரிய அற்புதங்களை செஞ்சிடலாம். ஆனால் இந்த பக்குவத்துக்கு வருவது, இந்த ஆவிக்குரிய முதிர்ச்சிக்கு வருவது, அது ரொம்ப பெரிய விஷயம். ஆண்டவர் இந்த ஒரு உன்னத நிலைக்கு நம்மை நடத்துவாராக. ஆமென்.